உமையம்மையை தன் இடப்பக்கத்தில் கொண்டமையால் ஒரு காதில் தோடு அணிந்தவனாகவும், தருமவிடையின் காளை மீது ஏறி வருபவனாகவும், தூய வெண்மையான பிறைச்சந்திரனை சடைமுடியில் சூடியவனாகவும் சிவபெருமான் விளங்குகிறான். காடாகிய சுடுகாட்டிலுள்ள சாம்பலை திருமேனியில் பூசி என் உள்ளத்தை கவர்ந்த கள்வன் இவன். இதழ்களை உடைய தாமரை மலரில் உறையும் பிரம்மன் முன்பு வழிபட அவனுக்கு அருளியவன். பெருமை மிக்க பிரமாபுரம் எனும் சீர்காழியில் எழுந்தருளியுள்ள எம்பெருமான் இவனே ஆவான். சற்று கற்பனை செய்து பாருங்கள். மூன்று வயது பாலகனின் கண்கள் விரிகின்றன. எதிரே தெரியும் காட்சி எத்தகையது? சரிபாதி பெண்ணுரு கொண்ட அர்த்தநாரீஸ்வரராக ஒரு காதில் குழையாட, மற்றொரு காதில் தோடு மின்ன, வெண்மையான காளையின் மீது அமர்ந்து எம்பெருமான் காட்சியளிக்கிறார். அவர் தலையில் குளிர்ந்த பிறை நிலவு, மார்பில் சுடலைப் பொடி. அந்த கள்வனின் அழகில் பாலகன் மயங்குகிறான். இதோ தாமரை வாழ் பிரம்மனுக்கே அருளிய ஆதிமூலம் இந்த சீர்காழி பதியில் வந்து நின்றதே என்று சிலிர்த்து பாடும் பக்தி பரவசமே இப்பாடல். சீர்காழி திருக்குளக்கரை. மூன்று வயது சிறுவனான ஞானசம்பந்தர் பசியால் அழ உமையம்மை நேரில் வந்த ஞானப்பால் ஊட்டினார். வாயில் பால் வடிவதைக் கண்ட தந்தை சிவபாத இருதயர், யார் கொடுத்த பால் இது என்று கோபத்துடன் குச்சியை காட்டி மிரட்ட, வானத்தை சுட்டிக்காட்டி சம்பந்தர் பாடிய முதல் தேவாரம் இது.
தோடுடைய செவியன் விடையேறியொருவன் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியொருவன் மதிசூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், ஏடுடைய மலரான், ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த, ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. அருள் செய்த பெம்மானிவனன்றே. அருள் செய்த பெம்மானிவனன்றே.